Taste Daily.
Aadhav Arjuna அவர்களுடைய பேச்சு.
கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான வேலை திட்டத்தை அவர் கையில் எடுத்தது. ஏற்கனவே விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்லிணக்கத்தை உடைப்பதற்கான வேலை திட்டமாக அது மாறிவிட்டது. முழுக்க முழுக்க திருமாவளவனை சிறுமைப்படுத்துவது வந்து விஜய் தான். இந்த இவங்க தான் Aadhav Arjuna சிறுமைப்படுத்துறாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது மக்கள்கிட்ட தாங்க கேட்கணும். இன்னும் ஒரு அரசியல் கட்சியில போய் கேட்க கூடாது. மக்களை திரட்டுவதன் மூலமாக வாக்கு வலிமையை உருவாக்குவதன்.
இல்ல, இது மூலமா திமுக நீங்க கேட்கவே கூடாதுன்னு சொல்லுவோம்னு கேட்கிறாங்க. இல்ல
அவர் எது கூப்பிடுறாரு? இருங்க, எது கூப்பிடுறாரு? விஜய் வந்து எது கூப்பிடுறாரு? நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு 40 வருஷம் வந்து அரசியல் அனுபவம் மிக்க ஆளுமை மிக்க திருமாவளவன் வந்து என் கூட வரணும்னு கூப்பிடுறாரு கூட்டணிக்கு.
அந்த முடிவுக்கு இப்பவே நம்ம எதுக்கு சார் அந்த முடிவுக்கு இப்பவே எதுக்கு வந்துடணும்ன்ற?
அங்கேயும் தொடமாமலை தானங்க கூப்பிடுறாங்க. எப்படி நீங்க உதயநிதியை பார்த்து மன்னராட்சி சொல்ல முடியும்? மக்கள் தேர்ந்தெடுத்து தானே சட்டமன்ற உறுப்பினர் ஆனார் அவரு. மக்கள் தேர்ந்தெடுக்காம ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக முடியுமா? ஏன்னா நியமனம் ஆளுநர் பதவியா? பாஜக வந்து RN Ravi ஆளுநரா நியமிச்சது மாதிரி யாரையும் நியமிக்க முடியுமா?
இல்ல, அது எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்கன்னா, துணை முதல்வர் பதவியை துரைமுருகனுக்கு கொடுத்திருக்க வேண்டியதானே, எதுக்கு உதயநிதி கொடுத்திருக்கீங்க?
ஏங்க
ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
ஏங்க திருமாவளவனை கடந்த காலங்களில்
ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் சார் அவங்களோட கவலை.
அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இன்னும் தேர்தல் இருக்கிறது, இன்னும் தேர்தல் காலமே வரல, இன்னும் அவங்க சீட்டு கேட்கும் போது தான் தெரியும் கொடுக்குறாங்களா.
200 சீட்டு திமுகன்ட்டீங்க, மீதி இருக்கிறதுல கூட்டணி கட்சிகளை அது 200 பிளஸ்ன்றாங்க. அப்படி இருக்கும்போது விசிகாவுக்கு எத்தனை சீட்டு கிடைச்சா போகுது?
இவங்களா கிளப்பி விடுறாங்க. பொது தொகுதியில வந்து விசிகாவுக்கு சீட்டு தரமாட்டேன்ட்டாங்க. அப்ப ஆளூர் ஷானவாசும் SS பாலாஜியும் பொது தொகுதியில தானே ஜெயிச்சாங்க.
எந்த சின்னத்துல ஜெயிச்சாங்க சார்?
என்ன சின்னத்துல ஜெயிச்சாங்க?
அப்படி நிக்கிறவங்களாம் உதயசூரியன் சின்னத்துல எல்லாம் நிக்க வைக்கிறாங்க. திரும்பவும் அவர் வருவார், Aadhav Arjuna வருவார். அதுக்கு நடுவுலையும் மன்னிப்பு கேட்டா சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருக்காரு திருமாவளவன். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இதுல வரமாட்டார்.
Aadhav Arjuna மீண்டும் வர மாட்டார்.
இந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம்
இந்த 6 மாசத்துக்கு அப்படிங்கிறது என்னன்னா நீங்களா வெளியில போயிருக்கீங்க, அது இடைநீக்கம் அல்ல, நிரந்தர நீக்கம் தான்.
திருமாவளவன் அவர்கள் ஆனா சொல்லலையேங்க சார், நீங்க சொல்ற கருத்துக்களை.
திருமாவளவன் சொல்லுவாரு.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா, அதுல இருந்தே வந்து முக்கியமான பேசுபொருளாக Aadhav Arjuna அவர்களுடைய பேச்சு, அதற்கு எதிராக இப்போ திருமாவளவன் எடுத்திருக்கிற நடவடிக்கை, அதற்கு Aadhav Arjuna கொடுத்த ஒரு ரீப்ளை, அதை ஏற்றுக்கொள்கிறேன், அவருடைய முடிவை ஏற்றுக்கொள்கிறேன், காலத்தின் கரங்களில் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் விட்டிருந்த அறிக்கை. ஸோ இந்த ஒட்டுமொத்த விவகாரம் விசிகாக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது திருமா சொல்லிதான் நடக்குதா இல்லை திருமாவின் கட்டுப்பாட்டை மீறி நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோணங்கள்ல இந்த விஷயத்தை பார்க்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இதுல?
திருமா சொல்லிதான் இவ்வளவு குழப்பங்களும் நிகழ்ந்தது என்பது அவர் மீது சொல்லப்படுகிற பொய்யான குற்றச்சாட்டு.
ஓகே.
உண்மையில் என்ன நடந்தது என்று பார்க்கிற போது, தலித் அல்லாதவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே வந்து சேர்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இது தலித் கட்சியாக அல்லாமல் தலித் மக்களினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசுகிற ஒரு பொது கட்சியாக மாற வேண்டும். எல்லா சமூகங்களினுடைய பிரதிநிதிகளும் எப்படி அதிமுகவிலே இருக்கிறார்களோ, திமுகவிலே இருக்கிறார்களோ, பல அரசியல் கட்சிகளிலே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே, காங்கிரஸ் கட்சிகளிலே எப்படி இருக்கிறார்களோ, அதே போல அனைத்து தரப்பு மக்களினுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக அது மாற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் பிற சமூகங்களிலே தலித் அல்லாதவர்கள் வருகிற பொது சமூகங்களிலே இருந்து வருகிற போது அவர்களுக்கு முதன்மை பொறுப்புகளை வழங்க வேண்டும் என்று விசிகாவிலே ஒரு முடிவெடுத்து வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே தான் திருப்போரூருக்கு இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய SS Balaji, Nagapattinam சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஷானவாஸ் போன்ற பல பேரையும் பிற சமூகங்களிலே தலித் அல்லாதவர்களை முதன்மைப்படுத்துகிறார்கள். அந்த வகையிலே தான் Aadhav Arjuna-விற்கும் துணை பொதுச் செயலாளர் என்கிற ஒரு பதவி வழங்கப்பட்டது. அதை பயன்படுத்தி கொண்டு கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான வேலை திட்டத்தை அவர் கையில் எடுத்தது. ஏற்கனவே விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்லிணக்கத்தை உடைப்பதற்கான வேலை திட்டமாக அது மாறிவிட்டது. அதை கொஞ்சம் தாமதமாக கவனித்த காரணத்தால், கொஞ்சம் கண்காணிக்க, அதாவது நம்பிக்கையின் பெயரால் அவரை அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவர் ஜனநாயக பூர்வமாக அனுமதித்தார். அவர் அந்த தன்னுடைய எல்லை எது என்று தெரியாமல் அவருடைய விசிகாவினுடைய கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் பேசிவிட்டார். அதற்கான பழியை வந்து திருமாவளவன் சுமக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து விட்டது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தா கூட இதை தாமதமாக புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற போது, இதற்கு முன்னாடி டைரக்டா உதயநிதி அவர்களை குறிப்பிட்டு கூட ஒரு டைரக்டான விமர்சனத்தை ஒரு பேட்டியின் போது வைத்தார். இப்போ அந்த இடத்துலயே ரொம்ப சிவியர் ஆயிருக்கலாமே, அதை விடவா இன்னும் கொஞ்சம் அதீதமான ஒரு விஷயம் இருக்க போகிறது திமுக கூட்டணியில் திமுகவுக்கு எதிராக செயல்படுற பாயிண்ட் ஆஃப் வியூ கொடுக்கறது அப்படிங்கிறதுல அந்த இடத்துல திரும்ப சுதாரிச்சிருக்கலாமே அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
இல்லை, அப்பொழுதே அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கையை சார்ந்து அவருக்கு வந்து நிர்வாக குழுவிலே ஒரு உட்கட்சி சார்ந்து ஒரு கூட்டம் வந்து ஏற்பாடு செய்தார்கள். அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவங்க ஏற்பாடு செய்தார்கள். அவர்களுக்கு, கட்சிக்காரர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம் நான் சொல்றேன். அந்த கூட்டத்திற்கு Aadhav Arjuna வரவே இல்லை.
அவர் விசிகாவை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை கொஞ்சம் தாமதமாக அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு நம்பிக்கையின் பெயரால் ஒருவரை கட்சியின் முதன்மைப்படுத்துகிறார்கள், அதை பயன்படுத்தி கொண்டு அவர் வேறு வேலைகள் பார்க்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, தீண்டாமை எதிர்ப்பு விஷயங்களோ தலித்து ஒடுக்குமுறைக்கு எதிரான விஷயங்களையோ பேசக்கூடாது என்பது அல்ல. திருமாவளவன் வந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக பேசி வருகிறார். அதை பேசுகிற முறை இருக்கிறது. ஒரு 2000 வருடங்களுக்கான சாதி ஒடுக்குமுறையை கொண்டு வந்து அதிலே நடக்கிற குற்றங்களை, அதிலே நடக்கிற பிழைகளை, அதன் வழியாக நடக்கிற வேங்கை வயல் மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து திமுக என்கிற அரசியல் கட்சியின் மீதான தவறாக அல்லது திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியின் மீதான தவறாக மாற்றுவதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுலதான் ஒரு அரசியல் விளையாட்டு இருக்கிறது. அதை பேசக்கூடாது என்பது அல்ல. என்ன கேட்கிறேன்னா, இப்ப மணிப்பூர்ல
இல்ல, அதை இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அப்படி பேசுவதற்கான இடமும் இங்க இருக்கிறது அப்படின்னு தானே பார்க்க முடியும். ஏன்னா இப்ப நடவடிக்கை எதுவும் இல்லை வேங்கைவயல் விவகாரத்துல, அந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறதுனால தானே இத்தகைய பேச்சுக்கள் எழுது. அதனாலதானே இந்த வகையில சாட வேண்டி இருக்கிறது.
அதாவது அது வந்து அந்த சூழலில் ஒரு சிறிய கிராமத்துல நடந்த ஒரு பிரச்சனை. அந்த சூழலிலே பிற சமூகங்களுக்கும் இடைநிலை சாதியாக இருக்கக்கூடிய சமூகங்களுக்கும் பட்டியலின சமூகத்துக்குமான ஒரு நிரந்தர பகையாக மாற்றப்படுகிற வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ ஒரு பிரச்சனையை ஒரு முள்ளு மேல வந்து ஒரு சேலை விழுந்துருச்சுன்னா அதை கிளியாம எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அரசு நல்லிணக்கம் சார்ந்து இதன் மூலமாக வேறு விபரீதங்களை கட்டமைத்து விடக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தினுடைய அடிப்படை சார்ந்து அதை வந்து கையாளுகிறார்கள் என்பதுதான் உண்மையை தவிர குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அரசு இல்லை. குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பதுனா என்ன அப்படின்னா, இப்ப மணிப்பூர்ல வந்து இரண்டு இனக்குழுக்களுக்கான சண்டை நடக்கிற போது அங்க இருக்கக்கூடிய அரசு யாரின் பக்கம் இருக்கிறது என்றால் கலவரக்காரர்களின் பக்கம் நிற்கிறது. கலவரக்காரர்களின் பின்னால் அரசு நின்றால் தான் அது தவறானது. இப்ப நான் என்ன செய்றேன், இப்ப நாங்குநேரில போய் ஒரு தலித்து மாணவனை போய் ஒருத்தன் வந்து அருவாள் எடுத்து வெட்டுறான் அப்படின்னா அரசு வந்து வெட்டுறவனுக்கு ஆதரவா நிற்கிறதா தமிழ்நாட்டுல? அவன் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்ப அந்த சாதிய வன்மம் ஒரு பள்ளி மாணவன் மனதுல எப்படி வந்து அந்த வன்மம் குடியேறியது, அதை எப்படி களைவது, சமூக சிக்கலாக உடனே என்ன செய்யறாங்க, நீதிபதி சந்துரு தலைமையில ஒரு குழுவை வந்து அமைத்தார்கள். அப்ப இதை சமூக ரீதியாக களைய வேண்டிய விஷயத்தை ஒரு ஆட்சியின் மீதான தவறாக மாற்றுவதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒரு தந்திரமான நடவடிக்கைன்னு நான் பாக்குறேன். ஏன்னா சாதிய மனநிலை என்பதை ஒவ்வொரு வீடுமே ஒவ்வொரு குடும்பமுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாதி சங்கமாக தான் நடைமுறையில் இருக்கு.
ஆனா இப்போ இந்த இடத்துக்கு வந்துருவோம். பட் Aadhav Arjuna பேசின விஷயங்கள் எல்லாமே ஆனா ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட தானே. அதே நேரம் வந்து விசிகாவினுடைய ஒரு அடிப்படை கொள்கைகளாகவும் அடிப்படை உரிமைகளாகவும் குரலாகவும் இருக்கிற விஷயங்கள் தானே அவர் பேசியிருக்கிறார் ஒரு பக்கம்.
இப்போ திருமாவளவன் அவர்களே வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்றதெல்லாம் பேசுறார். அதை தான் இவரும் முன்னெடுத்து பேசியிருக்கிறார். இவருடைய ரீசெண்ட் இன்டர்வியூஸ்லயா இருக்கட்டும், பேச்சுக்கள்லையா இருக்கட்டும், இங்கேயும் கூட அத்தகைய விஷயங்கள், இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியிலிருந்து இதெல்லாம் பேசுறார். அப்போ அது ஏன் தவறுதலாக பார்க்கணும் அப்படின்னு இப்ப இந்த இடத்துல வந்து விசிகாவினுடைய குரலாக தானே அவர் பேசிட்டு இருக்கிறார் அப்படின்றது.
இல்லை இல்லை, அது அப்படி ஒரு தோற்றம் நமக்கு தெரிகிறது, உண்மை அப்படி அல்ல.
ம் ம்
திமுகவிற்கு அடுத்து யார் தலைவராக வர வேண்டும் என்பது திமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையா விசிகவின் பிரச்சனையா?
அது திமுக உட்கட்சி பிரச்சனை தான்.
ஆனால் அதை யார் விமர்சிக்கிறார்?
ம்.
Aadhav Arjuna விமர்சிக்கிறார். திமுகவிற்கு அடுத்து யார் தலைவராக வர வேண்டும், அதில் உதயநிதி வர வேண்டும் என்று அந்த திமுக முடிவு இருக்கிறதுனா அதை எதிர்ப்பதற்கான உரிமையும் அதிகாரமும் யாருக்கு இருக்கிறது? அந்த கட்சிக்காரனுக்கு இருக்கிறது. நீண்ட காலமாக அந்த கட்சியிலே பயணித்தவர்கள் இப்ப கடந்த காலங்களில் வந்து மு க ஸ்டாலின் அவர்களை முதன்மைப்படுத்துகிறார்கள் என்று யார் அந்த திமுகவிலிருந்து கிளர்ந்து எழுந்தது யாரு? அன்றைக்கு திமுகவினுடைய,
இல்ல, இவரு திமுக கட்சிக்கு தலைவரா திருமாவளவன் வரணும்னு பேசல, ஆட்சியில வந்து அதிகாரத்துல முன்னிலையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பேசுறாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஆட்சி பகிர்வை தான் அவர் சொல்றாரு இல்லையா? கட்சியில இல்ல இல்ல.
ஒவ்வொரு கட்சியுமே இல்ல மன்னராட்சிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு இல்லையா?
ம் ம்
அந்த கட்சியில இருந்தானே அவர் வர்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப விசிகா வந்து தொடங்கப்பட்டதற்கு முன்பு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கப்படுவதற்கு முன்பு மதுரையில வந்து தலித் பேந்தர் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு சமூக அமைப்பாக தொடங்கப்படுகிறது. அந்த அமைப்புல வந்து அந்த அமைப்பு வந்து தேர்தல் மறுப்பு இயக்கமாக இருந்தது.
ம்
தேர்தல் பாதை திருடர் பாதைங்கிற கோட்பாட்டின் மூலமாக அவர்கள் அரசியல் செய்தார்கள். அந்த நாட்கள்ல இருந்து தொடர்ச்சியாக அரசியல்ல பயணித்த வன்னியரசு போன்றவர்கள்லாம் மிக நீண்ட பல பேர், சிந்தனை செல்வன் போன்றவர்கள்லாம் மிக நீண்ட காலமாக விசிகவினுடைய அரசியல் பயணத்துல இருக்கிறாங்க. அவருக்கு வழங்கிய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை புதுசா வந்த இவருக்கு வழங்குனாங்களா இல்லையா?
ம்
அப்ப இவர் எடுத்த எடுப்புலயே தானே வர்றாரு இவரு அரசியல் கட்சிக்குள்ள பொறுப்புல.
ம்
இப்ப எடுத்த எடுப்புலயே வந்து உதயநிதியை வந்து இளைஞரணி செயலாளர் ஆக்கிட்டாங்க, அமைச்சர் ஆக்கிட்டாங்கன்னு இவர் சொல்றாருல. இப்ப இவர் என்ன படிநிலையில வந்தாரா? Aadhav Arjuna வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக ஏறத்தாழ பல ஆண்டுகள் வந்து பணியாற்றி தான் துணை பொதுச் செயலாளராக வந்தாரா? இல்ல இல்ல, நீங்க வந்த வழிமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க எப்படி வந்தீங்க கட்சி பொறுப்புக்குள்ள உடனே பெரியாளா?
ம்
ஒவ்வொரு கட்சிக்கும் வேறு வேறு முடிவுகள் இருக்கிறது. திமுகவை விமர்சிக்க வேண்டிய அவசியம் நம்ம கிடையாது. உதயநிதியை வந்து அவர்கள் துணை முதலமைச்சர். இன்னொன்னு என்ன, ஒவ்வொரு கட்சியுமே தங்கள் கட்சியினுடைய தலைவர் முதல்வராக வேண்டும் என்பதுக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
திருமாவளவனை வந்து முதலமைச்சராகிறதுக்கு திமுக எப்படி வேலை செய்யும்? திமுக போய் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னா நான் கேட்கறது எனக்கு புரியல. அது இப்ப காங்கிரஸ்ட போய் கேட்கறதா?
ம்
திமுக போய் முன்னாடி கேட்டுச்சா? 67ல வந்து அண்ணா ஆட்சிக்கு வந்தார்ல, அன்னைக்கு வந்து 1949 திமுக தொடங்கப்பட்ட போது அவங்க எதிர்கட்சி அரசியல் இருக்கும்போது திமுக எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணும், வந்து காங்கிரஸ் எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணும், அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் திமுக கோரிக்கை வச்சாங்களா?
மக்களை சந்தித்தார்கள், பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க, சமூக நீதி போராட்டங்களை பண்ணாங்க, மொழி போராட்டத்துல ஈடுபட்டாங்க. மக்கள் செல்வாக்கு அதிகமாக அதிகமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உருவாகிற போது அந்த கட்சிக்கு அதிகாரம் கிடைக்க போகுது. இதுதானே வழிமுறை.
ம்.
ஒரு கட்சிக்காரன் போய் இன்னொரு கட்சிக்காரன் போய் கேட்கறதுன்னா இது எப்படி, இது என்ன வகையில சரியா இருக்க முடியும்?
ம்.
இப்ப மத்தியில வந்து மோடியோட அரசு இருக்கு, அது வந்து மெஜாரிட்டி பெறல. அப்ப நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவுலையும் அந்த ஆட்சி இருக்கு. அவங்க தான் கேட்க முடியும் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு யாரு கேட்க முடியும்? திமுக வந்து ஒரு மைனாரிட்டி அரசாக இருந்து விசிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தயவிலே தான் அந்த ஆட்சி நடக்கும் என்று சொன்னால்தான் அவங்க அதிகாரத்துல பேரம் பேச முடியும்.
ம்.
இது என்ன நடைமுறை சாத்தியம்? நான் கேட்கறது இது வந்து இதெல்லாம் நடைமுறை சாத்தியம்.
இல்ல, அதுக்கும் தான் ஒரு விஷயத்த அவர் வச்சார்ல, வட மாவட்டங்கள்ல விசிகவினுடைய துணை இல்லாமல் திமுகவால் வெற்றி பெற முடியாதுன்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்றாருல.
அது சலுகை அடிப்படையில் கிடைக்கிறதா? பதிவுலாம் பண்றாருங்க. விசிகா தனித்து நின்று வந்து வெற்றி பெற்றுமா எல்லா தொகுதியிலையும்? அதையும் பார்க்கணும்ல. இப்ப நீங்க அதிமுக தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்காங்க, திமுக தனித்து நின்றா வாக்கு சதவீதம் அவங்களுக்கு மற்ற கட்சிகளோட கூடுதலா இருக்கு. இப்ப தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருந்துதான் பேரம் பேச முடியுமே தவிர, ஒரு கட்சியில வந்து இன்னொரு கட்சி வந்து அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு கேட்பதுங்கிறது நடைமுறையில் எப்படி சாத்தியம்? அதான் எனக்கு புரியல. இதுல என்ன லாஜிக் இருக்கு முதல்ல பேசுறதுல? இது என்ன நியமனமா? இப்ப கவர்னரை நியமிக்கிறான் மத்திய அரசாங்கம், அது மாதிரி நியமிக்கிறதா அது? இன்னொன்னு, திருமாவளவனை யார் உருவாக்கினா? அவரே தன்னைத்தானே உருவாக்கி கொண்டாரு. அவர் சாதாரண ஒரு அரசு ஊழியராக இருந்தார் மதுரையில. அவர் தொடர்ந்து சாதி ஒழிப்பு பிரச்சாரங்களை செய்து மக்களை திரட்டி, இளைஞர்களை திரட்டி அவர் அரசியல் செய்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. அது மாதிரி கட்சியை வந்து நீங்க விரிவுபடுத்தணும், இன்னும் வந்து அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கக்கூடிய பணியை செய்யணும், அதற்கு புதிய வியூகம் வகுக்கணும். அதற்கு பின்பு விசிகா இல்லாமல் தமிழ்நாட்டில் யாருமே ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலைமை வருகிற போது பேச வேண்டிய பேச்சைனா மேடையில டைலாக் பேசணும் அப்படி.
இல்ல, அப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்லாம் வந்ததுன்னா விசிகாவுக்கு எதுக்கு சார் திமுகவோட சப்போர்ட் தேவைப்படுது? அவங்க தனியா நின்றுவாங்கல்ல.
அப்ப நீங்களே சொல்லிட்டீங்க. அப்ப
இல்ல, நான் இந்த என்ன விஷயம் கேட்க வரேன்னா, இப்போ ஒரு திமுகவால தன்னுடைய கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற எம்எல்ஏக்களுக்கு ஏன் ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்க முடியாது? முடியாதா கூடாதா? அவங்களுடைய திமுகவோட மனநிலை என்ன?
சரி, இதை யாரு கேட்கணும்? கொடுக்கலாம், ரைட்டு. யாரு கேட்கணும்?
கூட்டணி கட்சிகள் தான். அதான் விசிகால கேட்கிறாங்க.
விசிகா தலைவர் கேட்கணுமா, Aadhav Arjuna கேட்கணுமா?
அப்புறம் விசிகா தலைவர் சொன்னது தானே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு.
அது எந்த காலத்துல சொன்னாரு?
அந்த இப்போ இந்த மதுவிலக்கு மாநாடினுடைய பேச்சுக்கள்லயே அவர் ரைஸ் அவுட் பண்ணாரே சார் அதை.
ஏங்க அவர் 90களின் தொடக்கத்துல பேசுனதுங்க அது. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் அப்படின்னு பேசியிருக்காரு.
சார் அதுதான் சார், அதுதான் இந்த மதுவிலக்கு மாநாடு அந்த அதனுடைய நிகழ்வுகளின் சமயங்கள்லயே பேசினாரு இதை. அவருடைய ட்விட்டர்ல ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அந்த ட்விட் அந்த ஹேஷ்டேகை போட்டு வீடியோ பண்ணாரு.
ஆமா ஆமா, அதாங்க சோசியல் மீடியால கேட்கறதா நேரில் கேட்கறதா?
ஓ, இப்ப நேர்ல கேட்டிருக்க மாட்டாங்கன்றீங்களா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? எப்படி கேட்பாங்க? இங்க தேர்தல் ஜனநாயகம் இன்று என்றவாக மாறி இருக்கிறதுனா, ஒரு காலத்துல கொள்கை மட்டுமே முதன்மையான விஷயமாக இருந்து அரசியல் நடந்தது.
இன்னைக்கு கொள்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கட்சிகளை நடத்த முடியாத சூழல் வந்து விட்டது. இந்த 10% இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு திமுகவை அசைத்து பார்த்து விடுவேன், அதிமுகவை அசைச்சு பார்த்துருவேன், நான் தான் முதலமைச்சர் ஆவேன்னு மேடையில சவால் விடலாம். 30% தாண்டாதவர்கள் யாருமே ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாதுங்கிற கலை யதார்த்தம் புரியாம இன்னும் வந்து விஜய் வந்து கட்சி கட்டமைப்பே உருவாக்கல, இன்னும் அடிப்படை வேலைகளை இன்னும் செய்யல. அவங்க நிவாரண பொருட்களை பனையூர் பங்களால வச்சு கொடுக்குற அளவுக்கு அரசியல் அறியாமை மிக்கவர் அவர் இருக்கிறாரு. இவரை விட வசீகரமான தலைவராக இருந்த எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் களத்துக்கு வேட்டியை கட்டி மடிச்சு போயிருக்காங்க. கள அரசியல் இவரை போய் நான் என்ன கேட்கிறேன், திருமாவளவனை முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு வந்து விஜய் சொல்வாரா? அவர் எது கூப்பிடுறாரு?
இல்லை ம்.
இருங்க, எது கூப்பிடுறாரு விஜய் வந்து எது கூப்பிடுறாரு? நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு 40 வருஷம் வந்து அரசியல் அனுபவம் மிக்க ஆளுமை மிக்க திருமாவளவன் வந்து என் கூட வரணும்னு கூப்பிடுறாரு கூட்டணிக்கு.
அந்த முடிவுக்கு இப்பவே நம்ம எதுக்கு சார் அந்த முடிவுக்கு இப்பவே எதுக்கு வந்துடணுன்றேன்.
அங்கேயும் துணை மாப்பிள்ளைக்கு தானே கூப்பிடுறாங்க. அவர் எது கூப்பிடுறாரு?
ஒருவேளை அவர் துணை முதல்வராக கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
யாரு யாரு?
விஜய் சொல்றேன். ஒருவேளை திருமாவளவன் வர்றாரு, இப்போ வந்து அதுக்கு வந்து இப்போ விஜய் சப்போர்ட் பண்ணி நீங்க சொல்ற மாதிரி கூப்பிடுறாரு அப்படின்னா அந்த இடத்துல திருமாவளவன் அவர்களுக்கு முதல்வர் பதவியை கொடுத்துட்டு இவர் துணை முதல்வராக கூட இருக்கலாம்.
இந்த கற்பனைக்கு கூட இது ஏங்க ஏங்க விஜயை முதலமைச்சராக தமிழக வெற்றி கழகம் விஜயை முதலமைச்சருக்கு ஆக்குவதற்கு தொடங்கப்பட்டுச்சா, திருமாவளவனுக்கு தொடங்கப்பட்டுச்சா?
பட் அந்த விஷயத்தை இப்பவே நம்ம எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடணும்னு நான் சொல்றேன். ம்.
விஜய்க்கு தான் தொடங்கப்பட்டுங்க.
அதான் அந்த இடத்துல தான் நீங்க சொன்ன சீனியாரிட்டியை நான் வைக்கிறேன்.
அது எப்படி நடக்கும்?
சீனியாரிட்டி அந்த இடத்துல வைக்கிறேன் நான்.
சீனியாரிட்டியை வந்து மதிச்சிருவாங்களா?
ம்.
மதிச்சிருவாங்களா அப்படி?
இப்போ நீங்க அந்த பாயிண்ட்டை வச்சு தானே சார் சொன்னீங்க.
ஏங்க அவருடைய அரசியல் அனுபவம் என்னங்க, அவருடைய கள போராட்டம் என்னங்க? அவர் தமிழ்நாட்டினுடைய எல்லா பிரச்சனைகளிலேயுமே முதல் குரலாக ஒலிக்கக்கூடிய போராட்ட குரல் திருமாவளவன். அவரை வந்து நீங்க எது கூப்பிடுறீங்க?
ம்.
நீங்க ஆட்சியில இருந்து அதிகாரத்துல இருந்து பங்கு கொடுக்குற கூப்பிடுறீங்க.
ம்.
முதன்மை சக்தி நான் தான் சொல்லிக்கிறேன் கூப்பிடுறீங்க. நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று கனவு கண்டிருக்கக்கூடிய விஜய்க்கு பின்னாடி திருமாவளவன் போகணுமா? வாக்கு வலிமை நிரூபிச்சிருக்கிறாரா? ஓட் பேங்க் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரா அவரு?
ம்.
அவர் ஆட்சிக்கு வந்துருவாரா? அதிகாரத்துக்கு வந்துருவாரா? ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா? இவரை விட மிகப்பெரிய நடிகை உலக நாயகன் கமலஹாசன் எம்எல்ஏவே ஆகலையே, முதலமைச்சர் ஆகிறதுல அப்புறம் இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியலையே.
ம்.
நாட்டாம நடுராத்துல கொண்டே கட்சியை கொண்டு போய் பாஜக அடமானம் வச்ச கட்சியை கொண்டு போய் வித்துட்டாரே. ஒரு விளம்பரம் வரும்ல, நகையை நம்ம எத்தனை முறை தான் வந்து அடமானம் வைக்க முடியும், அதை நம்ம ஒரு முறை வித்துடலாமே அப்படின்னு அந்த மாதிரி கொண்டு போய் பாஜக கமலாலயத்துல கொண்டு போய் கட்சியை கரைச்சிட்டார்ல.
ம்.
சிரஞ்சீவி கட்சி நடத்த முடியாம காங்கிரஸ்ல கொண்டு போய் சேர்த்தாரா இல்லையா? இது என்ன எளிதான விஷயமா கட்சி நடத்துறது?
ம்.
பாக்கியராஜ் நான் தான் எம்ஜிஆருக்கு வாரிசுனாரு, நடத்திட்டாரா? எத்தனையோ பேர் கட்சி நடத்தி பார்த்துருக்காங்க. அது எளிதான விஷயமா?
ம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து பெரிய வரலாறு இருக்கு, தோற்று போன ஒரு வரலாறு. ஒரு எம்ஜிஆரை காமிச்சுக்கிட்டு எத்தனை தோல்வி அடைந்தவர்கள் இருக்கிறாங்க. வாக்கு வங்கி நிரூபிக்காத விஜய்க்கு பின்னாடி திருமாவளவன் வரணுமா?
ம்.
இதெல்லாம் அரசியல் வியூகமான்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
இதெல்லாம் உள்நோக்கம் கொண்டது.
ம்.
முழுக்க முழுக்க திருமாவளவனை சிறுமைப்படுத்துவது வந்து விஜய் தான். இந்த இவங்க தான் Aadhav Arjuna சிறுமைப்படுத்துறாரு.
ம்.
ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது மக்கள்கிட்ட தாங்க கேட்கணும். இன்னொரு அரசியல் கட்சியிட்ட போய் கேட்கவே கூடாது. மக்களை திரட்டுவதன் மூலமாக வாக்கு வலிமையை உருவாக்குவதற்கு
இல்ல, இது மூலமா திமுக நீங்க கேட்கவே கூடாதுன்னு சொல்லுதோன்னு கேட்கிறேன் நான்.
திமுக கேட்டா எப்படி கொடுப்பாங்க? அதிமுக அதிகாரத்திலே இல்லை.
ம்.
செல்லூர் ராஜு என்ன அறிக்கை விட்டாரு? அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு விவாதம் வருகிற போது செல்லூர் ராஜு என்ன சொன்னாரு? அதெல்லாம் தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆகும்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
திரும்ப அதிகாரத்துக்கு வருவார்களா வரமாட்டார்களான்னு தெரியாத அதிமுக ஏற்றுக்கொண்டதா? அதிகாரத்தில் இருந்த கட்சி ஏதாவது ஒப்புக்கொண்டதா? ஒரு மக்கள் நம்பிக்கை வைக்கிற போது அந்த கட்சி ஆளுங்கட்சியா மாறுது.
ம்.
இவர் என்ன நினைக்கிறாரு? Aadhav Arjuna, நான் தான் உருவாக்கினேன், நான் உருவாக்கினேன் இந்த ஆட்சியை, நானே வீழ்த்துவேங்கிறாரு.
திமுகவின் வெற்றிக்காக தற்போதைய சூழலுக்கு ஏற்ப உழைச்சவங்களை நீங்க சிறுமைப்படுத்துறீங்களா, கொச்சப்படுத்துறீங்களா உழைப்புகளை?
சிறுமைப்படுத்துறது கொச்சப்படுத்துறது இல்லைங்க, எல்லாரும் உழைச்சதுல ஏன் உழைப்பு தான் வெற்றிக்கு காரணம்னு சொல்றது என்ன வகையா நியாயம் இருக்க முடியும்?
ம்.
ஊரு கூடி தேர் இழுக்கிறான், நான் இழுத்ததுனாலதான் தேர் நகர்ந்துச்சுன்னா அப்படி தனிநபர் செயல்பாடான்னு கேட்கிறேன்.
ம்.
பிரசாந்த் கிஷோரும் இவரும் வந்து சேர்ந்து வந்து ஆட்சி அமைச்சிருவாங்களா? அமைக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
ம்.
அப்படி ஒன்று கிடையாது. மார்ட்டினுடைய லாட்டரி சீட்டை மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும்ங்கிற கோரிக்கை நிறைவேறாத கோபத்துல அவர் தேர்தல் அரசியல்ல வந்து ஏற்கனவே தேர்தல் வியூகத்துல வேலை செஞ்சவர், அதுக்கு முதலமைச்சர் ஒப்புக்கொள்ள மறுத்தார் என்கிற கோபத்துல அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு விசிகாவில் வந்து மாறு வேடத்துல உள்ள புகுந்து குழப்பம் வச்சிருக்காரு.
ம்.
அவருடைய உள்நோக்கம் என்பது முழுக்க முழுக்க தனிநபர் வன்மம் தான்.
ம்.
அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப போனா
இல்ல, இப்போ விசிகாவை திமுக கூட்டணியிலிருந்து பிரிச்சு விஜய் கூட சேர்ப்பதற்கான ப்ராசஸ்ல இருக்கிறாரா?
சேர்த்து என்ன பண்ண போறாங்க? ஏன்
இல்ல இல்ல, அந்த ப்ராசஸ்ல அவர் இருக்கிறாரான்னு கேட்கிறேன்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ம்.
அதுக்காக தானே அது பேசப்பட்டது. அது அம்பேத்கர் விழாவா? அது திமுகவுக்கு எதிரான விழா தானே? அம்பேத்கர் விழாவா அது?
ஆமா, அம்பேத்கர் புத்தக வெளியீடு தான்.
அம்பேத்கர் பேரால புத்தக வெளியீடுலாங்கிற பெயரால திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க.
ம். ம்.
எப்படி நீங்க உதயநிதியை பார்த்து மன்னராட்சின்னு சொல்ல முடியும்? மக்கள் தேர்ந்தெடுத்து தானே சட்டமன்ற உறுப்பினர் ஆனார் அவரு. மக்கள் தேர்ந்தெடுக்காம ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக முடியுமா? ஏன்னா நியமனம் ஆளுநர் பதவியா? பாஜக வந்து RN Ravi ஆளுநரா நியமிச்சது மாதிரி யாரையும் நியமிக்க முடியுமா?
இல்ல, அது எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாங்கன்னா, துணை முதல்வர் பதவியை துரைமுருகனுக்கு கொடுத்திருக்க வேண்டியதானே, எதுக்கு உதயநிதி கொடுத்திருக்கீங்க?
ஏங்க, திமுகவுல யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும் அந்த தலைமை தாங்க முடிவு செய்யுங்க.
அதுதான், அந்த செயல்பாட்டை தான் மன்னராட்சின்றாங்க.
துரைமுருகனை கொடுத்தா கட்சி தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைவானா?
இல்ல சார், அந்த செயல்பாட்டை தான் மன்னராட்சின்னு சொல்றாங்க சார்.
அதைத்தான் நான் கேட்கறது என்னன்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன்,
துரைமுருகனை கொடுத்திருந்தா இந்த விமர்சனம் வந்திருக்காதுன்றாங்க.
அம்மா Aadhav Arjuna கூட தான் துணை பொதுச் செயலாளர் கொடுத்தது தப்புன்னு நான் சொல்றேன் விசிகால.
ம்.
அது கூட தான் தவறு. அதை ஏன் வந்து கட்சியில எடுத்த எடுப்பே கொடுத்தாங்க அப்படின்னு கூட தான் எனக்கு விமர்சனம் இருக்கு. யாரை கொண்டு வரணும் அந்த கட்சி தலைமை தானே முடிவு எடுக்க முடியும், வெளியில இருக்க முடிவு எடுக்க முடியுமா? துரைமுருகன் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு. அவர் எப்படி கட்சியினுடைய எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் அவரு?
ம்.
சொல்லுங்க, அவர் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவரா?
ம்.
உதயநிதினா அவர் வந்து இளைஞர்கள் உற்சாகம் அடைகிறான், புதியவர்கள்லாம் உற்சாகமா வேலை செய்யறான் திமுகவில். திமுக வந்து ஒரு பழம் பழம் பெருமை கொண்டவர்கள் மாதிரி நீண்ட காலமாக ஒரே ஆள் மாவட்ட செயலாளர் இருக்குது, ஒன்றிய செயலாளர் இருக்குதுன்னு 30 வருஷம் 40 வருஷம் வந்து பாரம்பரியமான கட்சியா மாத்திட்டாங்க. புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காத கட்சியா அது மாறிடுச்சு. உதயநிதியினுடைய வருகையினால புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு அவன் இளைஞர்கள் உற்சாகப்படுறான். கட்சி வந்து இளம் ரத்தம் பாயுதுன்னு சொல்றான் கட்சிக்காரன். அந்த கட்சியினுடைய முடிவு அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? உதயநிதியை கொண்டு வரக்கூடாது, ஆராசாவை கொண்டு வரணும், கனிமொழியை கொண்டு வரணும், வெளியில இருந்து 1000 கருத்து சொல்லலாம். அந்த கட்சியை வந்து யாரை தேர்வு செய்ய வேண்டும்ங்கிறது அந்த கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய உட்கட்டமைப்பு தான் அதை முடிவு செய்யணும். இப்ப நான் என்ன சொல்றேன், ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட இடத்துல வந்து ஓபிஎஸ் இருந்தாரா இல்லையா? அந்த அம்மா ஜெயிலுக்கு போகும்போது ஒரு முதலமைச்சர் இருந்தாரு.
ம்
அவரால் ஏன் கட்சி கட்டமைப்பை கைப்பற்ற முடியல? கட்சிக்காரர்கள் ஒப்புக்கொள்ளாதனால தானே ஓபிஎஸ் வெளியே அனுப்பிட்டாங்க, தண்ணி பாட்டில தூக்கி அடிச்சாங்க.
ம்
அந்த கட்சிக்காரர்களை ஏடிஎம்கே காரன் ஒப்புக்கொண்டதுனால தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்காரு. ஏன் அந்த இடத்துல சசிகலா வர முடியல? ஏன் டிடிவி தினகரன் வர முடியல? ஏன் ஓபிஎஸ் வர முடியல? ஏன் எடப்பாடி பழனிசாமி மட்டும் பொதுச் செயலாளர் இருக்காருன்னு கேட்டா, ஏன் அவருக்கு மட்டும் இரட்டை இலை சின்னம் இருக்குன்னு கேட்டா, அப்ப நான்லாம் ஏடிஎம்கே கிடையாதான்னு டிடிவி தினகரன் கேட்கிறாரு, சசிகலா கேட்குது, ஓபிஎஸ் கேட்கிறாரு.
ம்
அந்த கட்சிக்காரன் ஏற்றுக்கொண்டா தானே பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் ஒப்புக்கொண்டனால தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்காரு. அதனால திமுகவிற்கு அடுத்த இளம் தலைவராக உதயநிதி தான் வர வேண்டும் என்று திமுகவுடைய கட்சிக்காரருடைய விருப்பமாக இருந்தா அந்த குரலை வந்து நீங்க எப்படி வெளியில இருந்து எப்படி தடை செய்ய முடியும்?
ஓகே, உங்களோட பார்வையில் இப்போ ஏன்னா ஒரு முக்கியமான விமர்சனமாக who is doing double game அப்படின்ற அந்த ஒரு விஷயம், who is playing double game அப்படின்றதுல ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் அப்படின்ற இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவோட ஒரு நிறைய உள்நோக்கங்களோட உள்ள வந்திருக்கிறார் அப்படின்ற போது, இப்போ இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் தான் பேச வச்சிருந்தாரு, ஆனால் அதற்கப்புறம் வெளில வந்து அவரே நீக்கமும் பண்றாரு. இந்த மாதிரியான இதற்கு திமுகவின் அழுத்தம் காரணம், இத்தகைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல who is playing double?
Thirumavalavan இரட்டை தன்மையோடு எப்பவுமே செயல்பட மாட்டார்.
ம்
அவர் மிக கடுமையாக திமுகவை கடந்த காலங்களில் எதிர்த்திருக்கிறாரு, அதிமுகவை எதிர்த்திருக்காரு. அவருக்கு நேருக்கு நேர் நின்று அரசியல் செய்யக்கூடிய ஆளுமை மிக்க ஒரு தலைவர். ஜெயலலிதா மிக வலிமையான ஒரு முதலமைச்சராக இருந்த காலகட்டங்களில் மதமாற்ற தடை சட்டம்னு ஒன்றை கொண்டு வந்தாங்க. மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி மதமாற்ற தடை சட்டத்தை வந்து தகர்ப்பேன்னு சொல்லி 1,00,000 பேரை நான் பௌத்த புத்த மதத்துக்கு மாற்றுகிறேன்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு சவால் விட்ட தலைவர் திருமாவளவன்.
ம்
திருமாவளவன் வந்து யாரை பார்த்தும் அச்சப்படுறவர் கிடையாது, ஆளுமை மிக்க தலைவர். அதனால டபுள் கேம்லாம் அவர் ஆடவே மாட்டார். அவர் இன்னொருத்தரையெல்லாம் டப்பிங் கொடுத்து பேச வைக்கிற அளவுக்குலாம் அவர் பலவீனமான தலைவர் கிடையாது. திமுகவை எதிர்க்க வேண்டும்னா பகிரங்கமாக எதிர்ப்பார், ஆதரிக்கணும்னா பகிரங்கமாக ஆதரி.
ம்
இந்த மாதிரியான அந்த இந்த டபுள் கேமுங்கிறதுக்கும் திருமாவளவனுக்கு சம்பந்தம் இல்லை. அவர் போராளி தலைவர்.
அப்போ இந்த இப்போ ஆதரவு அப்படிங்கிறது கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறது முழு மனதோட தான் இருக்கிறார் அப்போ.
ஆமா, அது என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஏன்னா அவரே கடந்த காலங்களில் ரீசெண்ட் இன்டர்வியூஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு, சகித்து கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, எல்லா விஷயங்களோட உடன்பட முடியாதுல்லங்க. திமுக அரசோட 100% உடன்பட முடியுமா? அவரான திமுக காரர் அவரு, அவருக்கு மாற்று கருத்து இருக்க தான் செய்யும்.
ம்
அதை தாண்டி ஜனநாயகத்தன்மை, மதச்சார்பற்ற அணி, இந்தியா கூட்டணி, சமூக நீதி கோட்பாடு, சனாதன எதிர்ப்பு, இந்த கோட்பாட்டையெல்லாம் வேற அரசியல் கட்சியில போய் அவர் எங்கே போய் தேடுவாரு?
ம்.
அதிமுக நம்பி அவர்
அதான் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் திமுக கூட சேர்த்து வச்சிருக்கு அவர் அப்படிங்கிறது தான்.
வேற என்ன கொள்கை ரீதியான கூட்டணி தான், வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
ம்.
வேற என்ன காரணம் இருக்க முடியும் சொல்லுங்க. அவர் வெளியில வர்றாருன்னா திமுகவை விடவும் வலிமையாக பாஜகவை எதிர்ப்பவர்கள் அப்படின்னு யாராவது ஒருத்தரை உறுதிபட எதிர்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு அணி இருக்கா? சனாதனத்தை வந்து ஒழிப்பேன்னு உதயநிதி பேசினாரு, எடப்பாடி பேசுவாரா?
ம்.
ஏன் இவர் பேசுவாரா? விஜய் பேசுவாரா?
கரெக்ட். அந்த இடத்துல திமுக தான் அப்படி இருக்கு. அந்த இடத்துல தான் தங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இன்னும் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கிறாங்க. ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
இல்லைங்க. ஏங்க, திருமாவளவனை கடந்த காலங்களில்
ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் சார் அவங்களோட கவலை.
அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இன்னும் தேர்தல் இருக்கிறது, இன்னும் தேர்தல் காலமே வரல, இன்னும் அவங்களுக்கு சீட்டு கேட்கும் போது தான் தெரியும் கொடுக்குறாங்களா இல்லையான்னு.
200 சீட்டு திமுகன்ட்டீங்க, மீதி இருக்கிறதுல கூட்டணி கட்சிகளை அது 200 ப்ளஸ்ன்றாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது விசிகாவுக்கு எத்தனை சீட்டு கிடைச்சா போகுது?
விசிகாவுக்கு உரிய முக்கியத்துவத்தை திமுக தரும்.
ம்.
இது வந்து ஒரு கற்பனையான வாதம். அதை தரமாட்டாங்கன்னு சொன்னாங்களா? இவங்களா கிளப்பி விடுறாங்க. பொது தொகுதியில வந்து விசிகாவுக்கு சீட்டு தரமாட்டேன்ட்டாங்க. அப்ப ஆளூர் ஷானவாசும் எஸ் பாலாஜியும் பொது தொகுதியில தானே ஜெயிச்சாங்க.
ம். எந்த சின்னத்துல ஜெயிச்சாங்க சார்?
என்ன சின்னத்துல ஜெயிச்சாங்க?
அப்படி நிக்கிறவங்களாம் உதயசூரியன் சின்னத்துல நிக்க வைக்கிறாங்க.
ஏங்க, அது வெற்றி வாய்ப்புக்காக பண்ற காம்ப்ரமைஸுங்க.
ம்.
இவர் சாணவாசலாம் உதயசூரியன் இருந்தாரு.
ஏன் சார் அப்போ அந்த கட்சியில நின்னா திமுக காரங்க வேலை செய்ய மாட்டாங்களா?
அதாவது எப்படின்னா, தேர்தல் வெற்றி தான் முக்கியம். இங்கே நீங்க வந்து சின்னங்களை பற்றி பேசுவது, தனித்துவம் பற்றி பேசுவதுங்கிறது நம்ம வெளியில இருந்து நம்ம பேசலாம்.
ம்.
தேர்தல் அரசியலை எதிர்கொள்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது.
அதான் சார் நீங்க சொல்றது கரெக்ட். அந்த மாதிரியான விஷயங்களை தான் திருமாவளவன் நாகரிகமாக சகித்து கொண்டுதான் இருக்கிறோம்ன்ற ஒரே லைன்ல முடிச்சுட்டு போயிட்டாரு.
இல்லை இல்லை, அவர் வேற ஒரு சூழலுக்காக சொல்லியிருப்பார். ஒரு பிரச்சனை சார்ந்து நாங்கள் சகித்து கொண்டிருப்போம்னு சொல்லுவாரே தவிர ஒட்டுமொத்தமாக அவர் சகிக்க முடியாத ஒரு ஆட்சியில் இருக்கும்னு அவர் சொல்லலை.
ம்.
அவருக்கான மரியாதை உண்டு. முதலமைச்சர் வந்து அவருக்கான மரியாதையை கொடுப்பாரு.
ம்.
கூட்டணியில அவங்களுக்கு கூடுதலான அங்கீகாரத்தை தருவாங்க.
ம்.
இப்போ வந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு பொது தொகுதி வந்து வெற்றி வாய்ப்பு குறைவா இருக்கு, அதனால தவிர்த்துக்கங்கன்னு சொன்னாங்க. மீண்டும் அதற்கான வாய்ப்பை தருவாங்க. விசிகாவுக்கும் திமுகவுக்குமான கூட்டணியை Aadhav Arjuna, விஜய் மட்டுமல்ல யாருமே உடைக்க முடியாது.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அடுத்து 26க்குள்ள இன்னும் அடுத்தடுத்து எந்த நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு. ஏன்னா இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு திரும்பவும் அவர் வருவார், Aadhav Arjuna வருவார். அதுக்கு நடுவுலையும் மன்னிப்பு கேட்டால் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருக்காரு திருமாவளவன். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இதுல வரமாட்டார்.
Aadhav Arjuna மீண்டும் வரமாட்டார், மீண்டும் விசிகா பக்கம் வரமாட்டாரு.
ம்.
அவருடைய சாயம் வெளுத்து விட்டது, அந்த பக்கம் அவர் திரும்பி வரவே மாட்டார்.
6 மாசத்துக்கு அப்புறம் இந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம்
இல்லை, 6 மாசத்துக்கு அப்படிங்கிறது என்னன்னா நீங்களா வெளியில போயிருங்கிறதான் அது அர்த்தம்.
ம்.
நான் போக சொல்ல மாட்டேன், நாகரிகம் கருதி நான் சொல்றேன். இடைநீக்கத்தின் வழியாக நான் கதவு திறந்துதான் இருக்கிறது, நீங்களே வெளியே போங்கிறதா.
தொண்டர்களின் குரலாக என்றும் இருப்பேன்னு அவர் அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு.
தொண்டர்களின் குரலாக திருமாவளவன் தான் இங்க இருக்க முடியும்.
ம்.
அந்த கட்சிக்கு வந்து 2 தலைவர்களான அண்ணாமலை கேட்டது மாதிரி இன்னொரு விவாதத்தை உருவாக்க முடியாது. ஆதவ அர்ஜுனாவுக்கும் விசிகாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ஓகே.
அது இடைநீக்கம் அல்ல, நிரந்தர நீக்கம் தான். அரசியல் நாகரிகம் கருதி இடைநீக்கம்னு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
இது திருமாவளவன் அவர்கள் ஆனால் சொல்லலையேங்க சார், நீங்கள் சொல்கிற அளவுக்கு.
திருமாவளவன் சொல்லுவார்.
அதுவும் இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் போது ஃபைனலாக ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கட்சியினர் யாரும் அதுவரை தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதை பற்றிலாம் திருமாவளவன் பேசவே இல்லை.
அதெல்லாம் திமுக அதிமுக சொல்றது.
ம்
திருமாவளவன் பாஜக காரங்களை பார்த்தாலும் பேசுவார்,
ம்
கூட்டணியும் வச்சுக்க மாட்டார், எல்லாரோடையும் பேசக்கூடியவர். அவர் பண்பாட்டு அரசியல்வாதி.
ம்
திமுக அதிமுக தான் இந்த நீங்க சொல்ற ஸ்டைலு, அவர்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்கிறதெல்லாம் ஏடிஎம்கே ஸ்டைல் கரெக்டாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட நடைமுறையை வந்து திருமாவளவன் பின்பற்றுவதில்லை. திருமாவளவன் மாற்றுக் கட்சிக்காரர்களோடு உரையாடுவார், ஆனால் உடன் செல்ல மாட்டார்.
ஓகே, ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றிங்க சார்.